முதலில் பாஜகவிடமிருந்து அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி மீட்டெடுக்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் நடைபெற்ற திமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி தலைவருமான உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசினார். அப்போது தமிழக அரசியலில் திமுகவின் பங்களிப்பையும் அதிமுகவின் செயல்பாடுகளையும் எடுத்து கூறினார். எடப்பாடி பழனிசாமி பேருந்து பயணத்தை முடித்துவிட்டு திரும்பும்போது கட்சி முழுமையாக காலியாகிவிடும் என்றும் பாஜகவின் அறுவை சிகிச்சையால் அதிமுக ஐசியூவில் அனுமதிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். திமுக கொள்கை கூட்டணியை ஒருபோதும் அசைக்க முடியாது என்றும் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.
எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. கிட்டத்தட்ட 3 மாசமா பஸ்ல தான் சுத்திட்டு இருக்காரு. ஒரு 15 நாட்களுக்கு முன்பு நீங்க பாத்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பாத்திருப்பீங்க. அவர் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கும்பொழுது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸ்ல வந்தாங்க. அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டி அதை மிரட்டி, அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க, அந்த டிரைவரை கீழே இறக்குங்க, இப்படி பல்வேறு இடைஞ்சல்கள் பண்ணி ஒரு அவசர ஊர்தியை நிப்பாட்டின அதை விமர்சனம் பண்ண வீடியோக்கள்லாம் வைரல் ஆச்சு. பொதுமக்கள் அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி பண்ணலாமா பேசுனாங்க. எதிர்க்கட்சி தலைவரை விடுங்க, ஒரு தலைவர் இப்படி பேசலாமா? தலைவரை விடுங்க, ஒரு மனிதாபிமானம் கொண்ட ஒரு மனுஷன் இப்படி பேசலாமா? 2-3 இடத்துல ஆம்புலன்ஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டாங்க. ஆம்புலன்ஸ் இந்த வாகன ஓட்டிகள்லாம் அடிச்சாங்க. அவங்க எல்லாம் புகார் கொடுத்திருக்கிறாங்க. எந்த கட்சி தலைவர்கள் பேசும்போதும், பிரச்சாரத்தில் இருக்கும் போதும், பல்வேறு நிகழ்ச்சியில இருக்கும் போதும் நடு ரோட்ல கூட்டத்தை நடத்தினீங்கன்னா வரத்தான் செய்யும் அவசரத்துக்காக. தலைவர் முக்கியமா பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு, நம்முடைய கழக தோழர்கள் அதுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தான் தலைவர் பேசவே ஆரம்பிப்பாரு. ஒரு தலைவர்னா அப்படி இருக்கணும்.